திமுக நிர்வாகியாச்சே, பாசம் இருக்கதானே செய்யும் என்று வீடியோவுடன் அண்ணாமலையிடம் வசமாக சிக்கிய அப்பாவு. அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் நடந்த பாலியல் வன்கொடுமை சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட ஞானசேகரனை சபாநாயகர் அப்பாவு என் தம்பி என குறிப்பிட்டதாக Annamalai குற்றம் சாட்டியுள்ளார். கடந்த டிசம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இந்த சம்பவம் தொடர்பாக ஞானசேகரன் என்பவர் கைதும் செய்யப்பட்டார். மேலும் கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் திமுக நிர்வாகி என அதிமுக, பாஜக உள்ளிட்ட எதிர்க்கட்சி ஆதாரத்துடன் குற்றம் சாட்டியும் வந்தனர். ஆனால் இதனை திமுக திட்டவட்டமாக மறுத்து வந்தது. இந்த நிலையில் தான் அது மட்டுமல்லாமல் சட்டப்பேரவையில் இது தொடர்பாக பேசிய முதல்வர் மு க ஸ்டாலின் ஞானசேகரனின் திமுக அனுதாபிதானே தவிர திமுக உறுப்பினர் கிடையாது என விளக்கம் அளித்திருந்தார். இந்நிலையில் பத்திரிகையாளர் நிரஞ்சன் எழுதிய இந்தியா வென்றது என்ற புத்தக வெளியீட்டு விழாவில் சபாநாயகர் அப்பாவு என் தம்பி ஞானசேகரன் என்று பேசிய வீடியோ வெளியிட்டு Annamalai விமர்சனம் செய்தது மட்டுமல்லாமல் கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக பாஜக மாநில தலைவர் Annamalai வெளியிட்டுள்ள எக்ஸ் தளத்தில், சமீபத்தில் ஒரு விழாவில் பங்கேற்ற சபாநாயகர் அப்பாவு அவர்கள் அங்கிருந்த ஞானசேகரன் என்ற நபரை கேலி செய்ய அண்ணா பல்கலைக்கழக பாலியல் குற்றவாளி ஞானசேகரனை குறிப்பிட்டு தம்பி ஞானசேகரன் என்றும் பேசியுள்ளார். திமுக நிர்வாகி ஆயிற்றே, பாசம் இருக்கதானே செய்யும், தன்னை அறியாமல் அதனை வெளிப்படுத்தியிருக்கிறார் சபாநாயகர் அப்பாவு. பாலியல் குற்றவாளியான திமுக நிர்வாகி ஞானசேகரனுக்கு பக்கபலமாக இருந்த அந்த சார் யார் என்று இன்று வரை காவல்துறை கண்டுபிடிக்கவில்லை. மேலும் தமிழக அரசு இந்த வழக்கை நேர்மையாக விசாரிக்கிறதோ என்ற சந்தேகம் மக்கள் மத்தியில் இருக்கும் நிலையில் ஒரு பெண்ணுக்கு நேர்ந்த பாலியல் வன்கொடுமை உங்களுக்கு மேடை நகைச்சுவையா சபாநாயகர் அப்பாவு அவர்களே என்று கேள்வி எழுப்பியுள்ளார் தமிழக பாஜக தலைவர் Annamalai. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ் சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.